உடற்பயிற்சியை கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியுமா, உடற்பயிற்சி இன்றி ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியுமாங்கிற ஒரு கேள்வி நம்மோடு வரும்போது இன்றைக்கு இணையாக உடற்பயிற்சிக்கு இணையாக சொல்லக்கூடியவை தான் இன்றைக்கு உலகம் முழுவதுமே நாம் பெரும்பாலும் பார்க்கக்கூடிய ஒரு நோய் எதுனா ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்ற நோய் தான். பொதுவாக திருமணம் ஆன புதிதில் கணவன் மனைவி இரண்டு பேருக்குமே மாப்பிள்ளை சம்பா அரிசியை கொண்டு உணவு கொடுக்கக்கூடிய வழக்கம் கலாச்சாரமாக நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய வழக்கம். இரத்த சர்க்கரையை குறைக்க, மலச்சிக்கல் தீர, செரிமான மண்டலம் பலம் பெற, இதய ஆரோக்கியம் பலம் பெற, பசி உணர்வை தூண்ட, அனைத்துக்கும் மேலாக கல்வி அறிவு, ஞாபக சக்தி, ஆழ்ந்த தூக்கம் இவற்றை பெறுவதற்கு கூட இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி மிகச்சிறந்த ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். அன்பான namma doctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய welness குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். unavay marundhu. உணவை கொண்டு உடல் ஆரோக்கியத்தை எவ்வாறு மேம்படுத்த முடியுங்கிற ஒரு புரிதல். இந்த ஒரு புரிதலோடு நாம் சாப்பிடுகின்ற உணவு எந்த வகையில் நமக்கு நல்லது பயக்கிறது அப்படிங்கிற ஒரு நினைவோடு, அந்த நினைவே ஒரு நேர்மறை எண்ணத்தோடு நம்மால் பின்பற்ற முடியுமேயானால், இந்த எண்ணம், நாம் சாப்பிடுகின்ற உணவு, இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. அந்த வகையில் மாப்பிள்ளை சம்பான்னு சொல்லக்கூடிய அரிசியை பற்றியும் அந்த அரிசியுடைய மருத்துவ குணங்களை பற்றியும் தான் இன்றைக்கு உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த வகையில் உடல் வலிமைன்னு சொல்லுவோம். இன்றைக்கு ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ்ன்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு நிறைய ஆண் குழந்தைகளும் சரி, பெண்களும் சரி, இளைஞர்களும் சரி, இளம் பெண்களும் சரி, அதிகமாக உட்கார்ந்து பார்க்கக்கூடிய வேலைகள் அல்லது உட்கார்ந்து படிக்கக்கூடிய வேலைகள் இருக்கிறதுனால உடற்பயிற்சி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எட்டா கனியாகவே இருக்கிறத பார்க்குறோம். உடற்பயிற்சி செய்ய வேண்டும்ங்கிற எண்ணம் இருந்தாலும் கூட, ஆர்வம் இருந்தாலும் கூட, இன்றைக்கு உடற்பயிற்சி செய்ய முடியாத ஒரு சூழல்ல இன்றைக்கு வாழ்வியல் சிக்கல்ல நம்ம எல்லாருமே இருக்கோம். அப்போ உடற்பயிற்சியை கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியுமா, உடற்பயிற்சி இன்றி ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியுமாங்கிற ஒரு கேள்வி நம்மோடு வரும்போது, இன்றைக்கு இணையாக, உடற்பயிற்சிக்கு இணையாக சொல்லக்கூடியவை தான் ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய மருந்துகளோ ஊட்டச்சத்து மாத்திரைகளோ இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சந்தைப்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். இந்த மாத்திரைகள் மருந்துகள்னு நிறைய விஷயம் நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட unavay marundhu அப்படிங்கிற அடிப்படையில் ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு வலிமையான அழகான ஒரு தோற்றத்தை, பலமான ஒரு செயல்பாட்டை நமக்கு அளிப்பது அப்படிங்கிறது இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியுடைய அடிப்படை குணம்னே சொல்லலாம். அன்று மட்டுமல்ல, என்றுமே உணவுகளில், குறிப்பாக விருந்துகளில் ஊன் உணவுன்னு சொல்லக்கூடிய அசைவ உணவுகள் எங்கெல்லாம் சமைக்கின்ற கலாச்சார வழக்கத்தை நாம் பார்க்கிறோமோ அங்கே எல்லாமே இந்த மாப்பிள்ளை சம்பா முக்கியமான ஒரு உணவாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் யாரெல்லாம் இளமையாக, அழகாக, பொலிவாக உடல் அமைப்போடு இருக்க வேண்டும்னு நினைக்கிறோமோ நம்ம உணவுல மாப்பிள்ளை சம்பா அரிசியை சேர்த்தாலே அதுவே நமக்கு ஒரு நல்ல பயன் கொடுப்பதை நம்ம பார்க்க முடியும். எலும்பு பலம் அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப முக்கியமானது. எலும்புடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்கக்கூடிய, ஆரோக்கியத்தை நல்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த விஷயமாக பார்க்கிறோம். எந்த அளவுக்கு எலும்புகளுடைய பலம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு இரத்த மண்டல நோய்களோ அல்லது மற்ற நோய்களோ நமக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ முறைகளும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். நம்முடைய மன தைரியம் அப்படிங்கிறது நம்மால் நம் கை கால்களால் எல்லா வேலையும் செய்து கொள்ளக்கூடிய வகையில் ஆரோக்கியம் நம்மிடம் இருக்கும்போது நமக்கு மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை எவ்வாறு நாம் அடைவது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இன்றைக்கு மிகப்பெரிய கேள்வி. நம்முடைய பாட்டியார்களும் தாத்தாக்களும் தொண்ணூறு வயதில் நடந்து போகின்ற ஒரு ஆரோக்கியத்தை ஒரு நாற்பது வயதில் இருக்கக்கூடிய நம்முடைய கூட பிறந்தவர்கள் நடக்கிறார்களா அப்படின்னா கேள்விக்குறிதான். காரணம் என்னன்னா, அந்த காலத்தெல்லாம் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை கஞ்சியாக உணவாக சாப்பிடுகின்ற வழக்கம் தொன்று தொட்டு இருந்த வழக்கம்னு சொல்லலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசியை சாப்பிடும்போது உடல் வலிமை அதிகமாவது மட்டுமல்ல, எலும்புகளுடைய பலமும் திடமும் திறனும் அதிகமாகிறதையும் நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு உலகம் முழுவதுமே நாம் பெரும்பாலும் பார்க்கக்கூடிய ஒரு நோய் எதுனா ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்ற நோய் தான். நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்ற நோய்கள் அப்படின்னு வரும்போது அந்த நோய்களை மாற்றுவதற்காகவோ அல்லது இன்றைக்கு நேரடியாக அந்த நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் குறைபாட்டை சீராக்குவதற்காகவோ ஹார்மோனல் சப்ளிமெண்ட் தெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ சிகிச்சை வழங்கப்படுவதை பார்க்கிறோம். ஆயுள் முழுவதும் எடுக்க வேண்டிய சிகிச்சையாக நிறைய இடங்களில் இருந்தாலும் கூட அந்த சிகிச்சையை எடுத்து கூட ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடிவதில்லைங்கிற வருத்தம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். நாளமிலா சுரப்பிகளுடைய நோய்த்தன்மையை குறைக்க, கட்டுப்படுத்த, அதே நேரத்தில் நாளமிலா சுரப்பிகள் சார்ந்த ஹார்மோனல் இம்பேலன்சஸ் சார்ந்த நோய்கள் நமக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். பொதுவாக திருமணம் ஆன புதிதில் கணவன் மனைவி இரண்டு பேருக்குமே மாப்பிள்ளை சம்பா அரிசியை கொண்டு உணவு கொடுக்கக்கூடிய வழக்கம் கலாச்சாரமாக நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய வழக்கம். இதற்கான காரணம் என்னன்னா, கணவன் மனைவி இரண்டு பேரும் அவர்களுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கவும், கணவனுக்கும் மனைவிக்கும் சரி கலாச்சார ரீதியாக அல்லது உடல் ரீதியாக இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்றங்கள் சீராகவும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு உணவாக அதை கொடுக்கின்ற ஒரு வழக்கத்தில் இருந்ததாலோ என்னவோ தான் குழந்தையின்மை நோய்ங்கிறது அந்த காலத்திலலாம் ஒரு ஆயிரம் இரண்டாயிரம் குடும்பங்களில் ஒரு குடும்பத்திற்கு இருப்பதையோ இரண்டு பேருக்கு இருப்பதையோ நம்ம பார்க்கிறோம். மற்றவர்கள் அனைவருமே ஒன்றுக்கு இரண்டு அல்ல ஐந்து ஆறு குழந்தைகளோடு ஆரோக்கியமாக இருந்ததற்கான காரணம் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை உணவாக சாப்பிட்டது கூட இருக்கலாம்ங்கிறோ இந்த எண்ணம் நமக்கு தோன்றுகிறது. உடம்புல இருக்கக்கூடிய நிறைய கழிவுகள் பொதுவாக நம்முடைய ஒவ்வொரு அணுக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அணுக்களுக்கு உட்புறமும் சரி வெளிப்புறமும் சரி நீர் உப்பு சார்ந்த விஷயங்களால தான் நம்ம உடம்புல வளர்சிதை மாற்றமே ஏற்படுது. இந்த மாதிரி வளர்சிதை மாற்றத்தில் உருவாகக்கூடிய அந்த கழிவுகள் முறையாக உடலை விட்டு வெளியேறும்போது தான் உடலுடைய ஆரோக்கியத்தை நாம் மீட்டெடுக்க முடிகிறது. ஒருவேளை அந்த கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுகின்ற ஒரு நிலையற்று போகும்போது உடலுடைய உறுப்புகளுடைய செயல்பாடு குறைவது மட்டுமல்ல, உடல் புதிய அணுக்களை உற்பத்தி செய்வதும் குறைந்து போய் உடல்ல நிறைய நோய்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். அப்ப அந்த நிலையில் இருக்கும்போது இயற்கையாக கழிவு நீக்கம் அப்படிங்கிறது முழுமையாக நடந்ததுன்னா அப்ப நம்ம உடலுடைய செயல்பாடும் உறுப்புகளுடைய செயல்பாடும் சீராவதை நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில உடலுடைய செயல்பாடுகளையும் உறுப்புகளுடைய செயல்பாடுகளையும் ஆரோக்கிய வழியில் மீட்டெடுத்து உடலுக்கு ஆரோக்கியத்தை நல்கக்கூடிய மிகச் சிறப்பான அருமருந்துகளில் ஒன்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை சொல்லலாம். பொதுவாக உடலுடைய பலம், எலும்புகளுடைய பலம், நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகள் இவை அனைத்தையும் விட உடல் கழிவு நீக்கம் சீராக இருந்தாலே உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். அதற்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு உணவாக இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை நம்ம சொல்லலாம். உடல் எடை குறைய வேண்டும் அப்படிங்கிறது நம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஆசை. அதே போல உடல் எடை கூட வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆவலோடு நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நிறைய பெண் குழந்தைகள், நிறைய ஆண்கள் பெரிய துறையில் வேலை பார்க்குறேன், பெரிய அதிகாரியாக இருக்கேன், ஆனால் என்னோட உடம்பை பார்க்கும்போது யாருமே என்னுடைய பதவிக்கு எனக்கு மரியாதை கொடுப்பதில்லைன்னு சொல்லக்கூடிய ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறத பார்க்குறேன்.
திருமணத்திற்காக பெண் குழந்தை தயாராகிவிட்டால், ஆனால் அந்த குழந்தையுடைய உடலமைப்பு ரொம்ப மெலிதாக இருக்கிறதுனால அதிகமான வரன்கள் அவர்களை விரும்புவதில்லைங்கிற ஒரு மன வருத்தம் இருக்கிறது, விரும்ப மாட்டார்களோங்கிற கவலை இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களையும் பார்க்குறேன். அப்போ உடல் எடை சீராக அதிகரிக்க வேண்டும்ங்கிறதுக்காக நிறைய ஹார்மோன் மாத்திரைகளையும் ஊசிகளையும் இட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு அவல நிலை கூட இன்னைக்கு இருக்கிறத பார்க்குறோம். இதையெல்லாம் தவிர்த்து முறையாக மாப்பிள்ளை சம்பா அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு சிறு மாற்றத்தை மட்டும் நீங்கள் செய்து பாருங்களேன். உடல் எடை அப் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் பூசினால் போல் மாறி உடல் வலிமையும் எலும்புகளுடைய பலமும் தசைகளுடைய பலமும் அதிகமாகும் போது நம்முடைய உடல் அழகாக, பொலிவாக, ஆரோக்கியமாக மாறிவிடுவதை பார்க்க முடியும். இரத்த சர்க்கரையை குறைக்க, இரத்தத்தை சுத்தம் செய்ய, மலச்சிக்கல் தீர, செரிமான மண்டலம் பலம் பெற, இதய ஆரோக்கியம் பலம் பெற, பசி உணர்வை தூண்ட, அனைத்துக்கும் மேலாக கல்வி அறிவு, ஞாபக சக்தி, ஆழ்ந்த தூக்கம் இவற்றை பெறுவதற்கு கூட இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி மிகச்சிறந்த ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு சிறு வழக்க மாற்றத்தை மட்டும் ஒரு மண்டல காலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து பாருங்கள். உடல் மாற்றம், மனமாற்றம், தூக்கம், ஆழ்ந்த தூக்கம், உடல் ஆரோக்கியம், சர்க்கரை நோய், இதய நோயுடைய தாக்கம் உடலில் இருந்தாலும் கூட அவை அனைத்தும் குறைந்து போவது போல ஒரு ஆரோக்கிய மனநிலையோடு நம்மால் ஆயுள் முழுவதும் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய welness guruji dr gowthaman. நன்றி, வணக்கம்.